இப்போ புதுசாக சாமந்தி செடி வாங்கினா நம்ம எப்படி வளர்க்குறதுன்னு நான் சொல்கிறேன். பாருங்கள், இந்த தொட்டியில் தான் நம்ம சாமந்தி செடி வாங்கியிருக்கோம். நீங்கள் வந்து எப்போவுமே நான் சொல்கிறது தான், கட் பண்ணிவிட்டு கிளைய நீங்கள் பதியத்துக்கு வச்சிடணும். ஏன்னா இத்தனை நாள் இருக்கிறது பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்போ செடி காமிச்சது நான் ரொம்ப நாள் அப்படியே தான் கப் தொட்டியில் இருக்குது, நல்லா இருக்குது. சில டைமில் வச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு வைப்பேன் நான், அதில் தான் சில டைமில் செடி போயிடும். ஆனால் இந்த செடி நல்ல செடி போல் நல்லாயிருக்கு. நான் கட்டிங்ஸ் கூட பண்ணி வச்சுருக்கிறேன். சீடு வேணும்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, சீடுக்கு வந்து பூ காய விடணும். அதாவது எல்லாம் பூ பறிச்சிடுங்க. பறிச்சுட்டு ரெண்டு மூணு பூ மட்டும் சீடுக்கு வைங்க. அப்போது கட் பண்ணாதானே கிளை வரும்னு சொல்லிட்டு நான் கட் பண்ண சொல்லியிருக்கேன் ஏற்கனவே பிரான்ச்சஸ் வர்றதுக்கு. அப்போ எப்படி கிளை வரும் நீங்கள் பூவெல்லாம் கட் பண்ணாமல் இருந்தானா நீங்கள் வந்து கீழே லீஃபெல்லாம் எடுத்து விட்டுருங்க. பாருங்கள், இது போல் வந்து கீழே லீஃப் கட் பண்ணிட்டீங்கன்னா இங்கெல்லாம் பிரான்ச்சஸ் வரும். இங்கே காஞ்சா கூட உங்களுக்கு இந்த இடத்துல பிரான்ச்சஸ் இருக்கும். அதுக்காக நான் சொல்கிறது. அது போல் நீங்கள் பூ வந்து காஞ்சி போய் நீங்கள் எடுத்திங்கன்னா ட்ரை ஆனோடனே அதில் வந்து சீடு ஃபார்ம் ஆகும். அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ ரொம்ப நாளாக தான் இருக்குது இந்த செடி. நம்ம வந்து கொஞ்சம் கீழ் பாகத்தில் எடுத்து பார்க்கணும் சீடு இருக்கான்ட்டு. இருந்தாலும் நம்ம காஞ்சி போனதுக்கப்புறம் எடுத்தால் நல்லது, பூ காஞ்சி போனதுக்கப்புறம். பாருங்கள், இது இது போல் எனக்கு கொஞ்சம் சீடு ஃபார்ம் ஆகுது. அதுக்கு சொல்கிறேன் நான். பூவெல்லாம் நம்ம காஞ்சோடனே நான் ஆனால் நான் கொஞ்சம் செடி அதுக்கப்புறம் நட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பூவை ஒரு பூவை விட்டுட்டு மற்றதெல்லாமே கட்டிங்ஸ் பண்ணிவிடுவேன். அதாவது இது வரைக்கும் நான் கட் பண்ணிவிடுவேன் பிரான்ச்சஸ்ஸு. அப்போ தான் உள்ளேருந்து எழும்பி வரும். கொஞ்சம் பெரிய தொட்டியில் நான் மாற்றிடுவேன். இன்னும் மாற்றலை, மாற்றும் போது நான் வீடியோ பண்ணுறேன். சீடு கூட இந்த செடியில் வந்தாலும் வரலாம். ஏன்னா நாட்டு சம்மந்தி மாதிரி தான் இருக்குது. இது ஹைப்ரிடாக என்னன்னு தெரியல. இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ எல்லாமே ஹைப்ரிட் கூட நல்லா தான் வளருது. நம்ம கரெக்டாக மண்ணுக்குள்ளே பார்த்து மண்ணெல்லாம் பார்த்து நீங்கள் நட்டிங்கன்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, இது ஏற்கனவே brown colour, yellow colour, light yellow colour ரெண்டுமே சேர்ந்து தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பிளான்ட்டு கண்டினியூவாக காமிச்சிருப்பாங்க, நீங்கள் வீடியோஸில் போய் பாருங்கள். இப்போது வந்து இது போல் காய வச்சுட்டு சீடை எடுக்கலாம் நம்ம. நான் அதுக்காக விட்டு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பூ கட் பண்ணி அதுக்கப்புறம் நட்டுருவேன் நான். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சீடு வ அதாவது இலை கட் பண்ணி கூட வைக்கலாம் ரூட் வரத்துக்கு. ஆனால் அந்த இலையில வந்து எந்த டிசீஸ் இருக்கக்கூடாது, நல்லா கரும்பச்சையாக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லது. இந்த இலை மட்டும் நீங்கள் கட் பண்ணிட்டு வச்சிட்டிங்கன்னா வேர் வரும். அதுக்காக சொல்கிறேன். இது போல் நீங்கள் வந்து சீடு எடுக்கிறதுக்கு பூ காய வச்சுட்டு சீடு எடுக்கலாம். அதே போல் சாமந்தி செடி கட்டிங்ஸும் வந்து நடலாம். லீஃப் கூட நீங்கள் ஒன்றே ஒன்று கட் பண்ணிவிட்டு வைக்கலாம். நீங்கள் ரெண்டு மூணு லீஃப் கட் பண்ணிட்டு வேர் வர வைக்கிறதுக்கு வச்சிடலாம். சூப்பராக சாமந்தி செடி உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கலரு வாங்கின கலர் சொல்கிறேன். ஏன்னா சில டைமில் கலர்ஸ் கிடைக்காது. அதனால் இது வந்து கட்டிங்ஸ் பண்ணி நட்டிருக்கிறேன். மொட்டு கூட கலர் வருது, இருந்தாலும் நம்ம பார்க்கணும். நட்ட உடனே கொஞ்சம் சோகமாக இருக்கிற போல் இருக்கும். த்ரீ டேஸ் ஃபைவ் டேஸ்க்குள்ளே அதுக்கப்புறம் தானே சரியாயிடும். இந்த வீடியோவில் தான், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.